இன்று நம்முடன் வழக்கறிஞர் பிரதாப் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஜாதி பேர்களை நீக்கணும்னு சொல்லி பட்டியல் அரசாணை வெளியிட்டிருக்கு தமிழக அரசு. ஆனா அதுல வந்து முக்கிய தலைவர்கள் முக்கியமான தலைவர்களுடைய பெயர்லாம் அதுல இல்ல. ஆனா கலைஞரோட பெயர் வந்து அதுல இடம்பெற்றிருக்கு. இதுக்கு என்ன காரணம்? அதாவது திமுக வந்து தற்பெருமை மாதிரி கலைஞரோட பெயர் அதுல இருக்கா?
இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே திரும்பினாலும் பார்த்தீங்கன்னா கருணாநிதி பேர் இல்லாமல் எந்த கட்டிடமும் இருக்காது. ஹாஸ்பிட்டலுக்கு திறக்கணுமா வா கருணாநிதி பெயர், ஜல்லிக்கட்டு மைதானமா வா கருணாநிதி பெயர், எல்லாத்துக்கும் கருணாநிதி பேர் தான் வச்சுட்டு இருக்காங்க. முதல்ல இந்த தமிழ்நாட்டினுடைய அடையாளத்தையே பார்த்தீங்கன்னா இவங்க கருணாநிதின்ற ஒற்றை நபரோட சுருக்க பார்க்குறாங்க. ரெண்டாவது, ஜாதி பேருடைய ஒழிச்சா ஜாதி ஒழிஞ்சிரும், அதுதானே கான்செப்ட்.
ம்.
ஆனால் உள்ளபடியே இவங்க சாதி ஒழிப்பதற்காக என்ன முயற்சி பண்ணியிருக்காங்க? இப்போ அந்த பெயர் லிஸ்ட்ல எப்பவுமே திமுக என்ன பண்ணும்னா, தப்பித்தவறு கூட பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களையோ பட்டியல் சமூக தலைவர்களையோ பார்த்தீங்கன்னா முன்னேற விடாது, அவங்களுக்கான வசதி வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்காது. இப்போ இந்த விட்ட லிஸ்ட்ல ஒரு இடத்துல கூட பாருங்க, பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு தலைவர் பேர் கூட கிடையாது. ஏன்? அவங்களாம் தமிழர்கள் கிடையாது, அவங்க தான் தமிழ்நாட்டினுடைய ஆதி தமிழர்களே.
ம்.
அவங்களுடைய பெயர் நீங்க தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனுடைய பெயரையோ இல்லை அயோத்திதாச பண்டிதருடைய பெயரையோ யாருடைய பெயருமே நீங்க வைக்காம அந்த லிஸ்ட்ல நீங்க யாருக்காக விட்டுருக்கீங்க? அதுல வந்து தெரியாத விதமா பாத்தீங்கன்னா ஐயா காமராஜர் பேர் சேர்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா உள்ளபடியே அவங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும், எதுக்கு இவர் பேர்லாம், நம்ம அப்பா பேர் இருக்குதா எப்படா சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. அந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்காக உழைத்தவர்கள் எத்தனுடைய பேர் பேர் அங்க இருக்குன்ற ஒரு விஷயம் இருக்கு. நீங்க காந்தியோட பேர் வச்சிருக்கீங்க, மகாத்மா காந்தியோட பேரை நீங்க வச்சிருக்கீங்க. ஆனா இந்த திக இருக்கு இல்லையா, திமுகவினுடைய பேக் போன், திமுகவையே தூக்கி பிடிக்கக்கூடிய திக எங்க போனாலும் என்ன பேசுவாங்கன்னா, அம்பேத்கரும் நா பெரியாரும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் சொல்லிட்டு உருட்டுவாங்க.
ம். பேக்போன்.
அப்படி உருட்டக்கூடிய நீங்க இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு பேரெல்லாம் வைக்கிறதா இருந்தா ஏன் உங்களால வந்து புரட்சியாளர் அம்பேத்கருடைய பேர் வந்து வைக்க முடியல? அப்போ உங்களுக்கு என்ன தடுக்குது அப்படின்னா, அம்பேத்கருடைய பேரெல்லாம் நம்ம ஏன் வைக்கணும், நம்ம அப்பா பேரை வச்சா உங்களுக்கு போதாதா, அப்புறம் தமிழ்நாட்டினுடைய பிதாமகன் பெரியாருடைய பேரை வச்சா உங்களுக்கு போதாதா சொல்லிட்டு வச்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக இன்னைக்கு கூட பாருங்க, கோவையில ஒரு பெரிய ஒரு மேம்பாலம், அதுக்கு யாரு பேரு? ஜிடி நாயுடு. நாயுடு எதுனா லாட்டின் வேர்டுன்னு தெரியல எனக்கு. இப்போ நாயுடு பேர் உங்களுக்கு ஜாதி பேரா உங்களுக்கு தெரியல. ரெண்டாவது, இந்த கவர்மெண்ட் யாருக்கான கவர்மெண்ட் அப்படின்னா ஆதிக்க சாதிகளுக்கான கவர்மெண்ட். இவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய இடைநிலை சாதியிலே பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட சமூகமா சில சமூகங்கள் இருப்பாங்க, அந்த சமூகங்களுக்கான கவர்மெண்ட் கூட இது கவர்மெண்ட் கிடையாது. ஆனா ஆதிக்க சாதிகளோட கவர்மெண்ட்டா இருக்கும். இப்போ அமைச்சர்கள்லாம் பேசுறாங்க இல்லையா, நாயுடு சங்க மாநாட்டுக்கு போவாங்க. ஒரு அமைச்சர், இன்னைக்கும் அவர் அமைச்சராக இருக்கார், அவர் பேசுவாரு, நம்ம ஆட்சிக்கு வந்தா போதும், நீ ரெட்டியாருன்னு சொன்னா போதும், உடனே உனக்கு வேலை கொடுத்துரும் அப்படின்னு பேசினவங்கலாம் இதே சமூக நீதி அரசுல திராவிட மாடல் அரசுல இருந்துட்டு தான் இருக்காங்க.
ம்.
இப்போ கோவையில வைக்கிறீங்க, கோவை சுற்றி தமிழ்நாட்டிற்காகவும் இந்திய விடுதலைக்காகவும் போராடிய எவ்வளோ பேர்லாம் இருக்காங்க, கொடிக்காத்து குமரன் இருக்காங்க, இன்னும் நிறைய பேர்லாம் இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க பேர்லாம் வச்சா வந்து என்னன்னு சொல்லிட்டு தெரியல. இந்த ஜிடி நாயுடு யாரு? அவர் என்ன சொல்றாங்கன்னா இந்தியாவினுடைய எடிசன் சொல்றாங்க.
ம்.
எடிசன் ஒரு விஞ்ஞானி, எடிசன் கண்டுபிடித்த பொருள் நம்ம பயன்படுத்துறோம். ஜிடி நாயுடு கண்டுபிடிச்ச பொருள் நீங்க தானே பயன்படுத்துறீங்களா? நான் எதுவும் பயன்படுத்தல, எனக்கு தெரிஞ்சு அப்படி இருந்து பொருள் இருக்கிற மாதிரி தெரியல. பெரியார் கூட இருந்தாரு, பெரியாருடைய உற்ற நண்பர் அப்படின்றதுக்காக அவருடைய பேர் வைக்கிறாங்க. ரெண்டாவது, அந்த பேர் வச்சதுக்கு வந்து போஸ்டர் ஒட்டி நன்றி தெரிவிக்கிறாங்க அந்த கூட்டம். அப்போ இந்த கவர்மெண்ட் யாருக்கான கவர்மெண்டா இருக்கு பாருங்க. நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க, தமிழர் அல்லாத தமிழ் சமூகத்தில் பிறக்காத பல பேரை நீங்க அடையாளப்படுத்துறீங்க. உடனே வந்து ஓ இவங்கெல்லாம் தமிழ் தேசிய குரூப் போலகுது, தூய தமிழ் தேசியம் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம், சாதி பார்த்து வர்றது கிடையாது தமிழ் தேசியம்.
ம்.
ஆனா அதே சமயம் இங்கே தமிழர்களாக இருக்கிறவங்களுக்கான அடையாளத்தை நீங்க உங்களால கொடுக்க முடியுதா? ஏன் கொடுக்க முடியல? எப்படி இது இந்த கவர்மெண்ட் சமூக நீதி கவர்மெண்ட்ன்றீங்க, பெரியாருக்காக தான் எங்க ஆட்சின்னு சொல்றீங்க. ஜிடி நாயுடுன்றதுல நாயுடு எந்த லிஸ்ட்ல வந்து நமக்கு தெரியல. அப்ப இந்த சாதி ஒழிப்பு இவங்க பேசுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாற்று வேலை.
ம்.
ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க ஐயா கருணாநிதி அவர்கள் பேர் தான், அதுல கூடுதலாக இந்த பேரெல்லாம் சேர்க்கணும்.
ஆமா.
இதுல வேற விருப்பப்பட்டியல கொடுக்குறாங்க. எப்படி இருந்தாலும் உங்க அப்பா பேர் தான் வைக்க போறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க விருப்பப்பட்டியல் கொடுத்தான்னா கொடுக்க காட்டினா திட்டமிட்டே பார்த்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டினுடைய தமிழ் தலைவர்கள், தமிழ் சமூகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த அரசாங்கம் வந்து உரிய ம உரிய மரியாதை கொடுக்கறது கிடையாது. ஏன் நம்ம வந்து கொடுக்க சொல்றோம்னா, தமிழ்நாட்டிற்காக உழைத்த ஒரு மனிதர்களை நீங்க அடையாளப்படுத்தினாதான் வருங்கால சந்ததிகள் இவங்க யாரு என்னன்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சு படிப்பாங்க. ஜிடி நாயுடுனா யாரு? பெரியாரோட ஃப்ரெண்டு, ஓகே ஓவர். அப்ப பெரியார், அப்ப திரும்ப திருப்பி நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா பெரியார், அண்ணா, கருணாநிதி வந்து அங்க தமிழ்நாடு சொல்லிட்டு முடிக்க பாக்குறீங்க. அப்ப நம்ம அதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இப்போ ஜாதி பேர் எடுக்கிறதுக்கான முக்கியமான நோக்கம் என்னவா இருக்கும்? சாதி ஒழிப்பு, அதுதானே முக்கியமான நோக்கமா இருக்கும்.
ம்.
இது வரைக்கும் திமுக வச்ச சாதிகள் எத்தனை? திமுக எந்த சாதி ஆதிக்க சாதியோ அல்லது எந்த சாதி அந்த தொகுதியில வந்து வாக்கு வங்கி உள்ள சாதியோ அந்த சாதிக்கு நீ வந்து தேர்ந்தெடுத்து சீட்டு தர. இப்ப நான் வந்து திமுக ரொம்ப கடுமையா எதிர்த்து பேசுறேன், இவங்கெல்லாம் சனாதனத்தின் கைக்கூலிகள், ஆர்எஸ்எஸ் கைக்கூலி விமர்சனம் பண்ணுவாங்க, கீழே வந்து எழுதுவானுங்க.
ஆமா. ம்.
நான் என்ன கேட்கிறேன், திமுக நான் பாராட்டி பேசுறேன். ஒரே முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலில் ஒரு பொது தொகுதியில ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் இந்த திமுக நிக்க வச்சுச்சுன்னா திமுக தாங்க சமூக நீதி அரசு.
ம்.
எங்க ஸ்டாலின் யார் தெரியுமா? சனாதனத்தை விரல விட்டு ஆட்டக்கூடியவர் நான் பேசுவேன்.
ம்.
கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. ஏன் இவ்வளவு திமிரா சொல்றேன் அப்படின்னா பண்ண மாட்டாங்க. அப்போ நீங்க திட்டமிட்டு சாதி சங்கங்களை ஊக்குவிப்பதும் சாதி சார்ந்த வாக்குகளுக்காக நீங்க ஓட்டு கேட்பதும் அது சார்ந்த நபர்கள் நிக்க வைக்கிறீங்க.
ம்.
இப்போ வெளிப்படையா வந்து மதுரையில மிகப்பெரிய ஒரு சாதி இருக்கும் பகுதி நமக்கு தெரியும்.
ஆமா.
இப்ப நம்ம எல்லாம் குற்றம் சொன்னா என்ன சொல்லுவாங்க, இவனுங்களுக்கு இதுதான்ப்பா வேலை, திமுக எது பண்ணாலும் திட்டுறதாங்க வேலைன்னு சொல்லுவாங்க. மதுரையில மூர்த்தி என்கின்றவர் இன்னைக்கு அமைச்சரா இருக்காரு. அந்த மூர்த்தி என்கின்ற அமைச்சராலதான் மிகப்பெரிய சாதி பிரச்சனையே வருதுன்றதை நான் சொல்ல விசிகாவை சார்ந்தவர்கள் சொல்றாங்க. விசிகாவை சார்ந்தவர் ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. எங்க கட்சி கொடியை வந்து ஏற்ற முடியல. இத்தனைக்கும் விசிகா வந்து கூட்டணியில் இருக்குது. அந்த விசிகான்ற கட்சி கூட்டணியில் இருந்தாலுமே கூட இந்த திமுக அரசு அவங்களை எந்த அளவுக்கு இழிவுபடுத்துவாங்கன்றத தேர்தல் நேரத்துல கொஞ்ச நாள்ல பாப்பீங்க. பத்து கோடி பத்து இருக்கும், ஒருத்தர் ஏறி போய் விசிகா கொடியா இருப்பான், இது வந்து பறக்கூடாது சொல்லிட்டு.
ம்.
அப்போ அந்த சாதிய மனநிலையும் சனாதன மனநிலையும் உன் மைண்ட்ல இருக்குது, அதை நீங்க வந்து களைய மாட்டீங்க. திமுக திராவிட மாடல் இது எல்லாமே நீங்க சுருக்கி ஒரு குடும்பத்துக்கான ஒரு மாடலா வச்சுக்கலாம். ரெண்டாவது ஆதிக்க சாதிகளுக்கான சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒண்ணா வச்சுக்கலாம். இப்போ தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவை இருக்குல்ல, தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில எத்தனை தமிழர் அல்லாதவங்க இருக்காங்க அமைச்சரவையில, அதுல எத்தனை பேர் அதிகாரம் பொருந்தியவங்களா இருக்காங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு சென்னையில பல அமைச்சர் இருந்தாலுமே கூட வந்து அண்ணா சேகர் பாபு வச்சதுதான் சட்டம். இப்ப சென்னையுடைய மேயர் வந்து பிரியா அவர்களா அப்படின்னு தான் நமக்கு தெரியும்.
சரியா. ம்.
அங்க பிரச்சனை பண்ணா யார் பிரஸ் மீட் கொடுப்பாங்க?
சேகர் பாபு அவர்கள் தான் பிரஸ் மீட் கொடுப்பாரு.
சேகர் பாபு. ஆ.
அப்போ வந்து அங்க எந்த விதமான எல்லாத்தையும் டிசைட் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி அங்கே சேகர் பாபு தான் இருக்காரு.
ம்.
அப்போ அவர் யாருன்னு ஒரு பெரிய ஒரு கேள்வி வருது.
ம்.
ஒரு ஒருத்தர் பேசுறாரு, ஒரு அமைச்சர் ஒருத்தர் பேசுறாரு, ஏவா வேலுன்னு நினைக்கிறேன். அவர் பேசுறாரு, உன்னுடைய நிலம்ன்றது வந்து அவர் ராமதாஸ் அவர்கள் எடுத்து பேசுறாரு. நமக்கு ராமதாஸ் அவர்களுடைய அரசியல நமக்கு விமர்சனம் இருக்குது, பாமகன்ற கட்சியில விமர்சனம் இருக்குது. ஆனா நீ அந்த சமூகத்தை மென்ஷன் பண்ணி உன் இடம்ன்றது திண்டிவனம் தான் சொல்லிட்டு சுருக்கிட்டா இப்போ நீங்கெல்லாம் யாருன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள இருப்பீங்க, இங்க தமிழ் சமூகத்தில் பிறந்தவர்களை விமர்சனம் பண்ணுவீங்க, எதனா கேட்டா பெரிய பின்னாடி ஒளிஞ்சிப்பீங்க.
ம்.
அப்ப இதுதான் திராவிட மாடல்.
ம். சிம்பிளா சொல்லிட்டீங்க, திராவிட மாடல் இதான்னு. சரி, இப்போ அடுத்து வந்து திமுக தரப்பினர்கள்லாம் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க நம்ம எடப்பாடி அவர்கள் மேல. அதாவது அஹ் எங்க பிரச்சாரம், அதாவது கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நம்ம எடப்பாடி அவர்கள் எங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்றாரோ அங்கெல்லாம் தவெக கொடி ஏந்தி நிக்கிறாங்க. அது வந்து திமுக தரப்பினர்லாம் சொல்றாங்க, அதிமுகவை பிளான் பண்ணி ஆளுங்களை விட்டு இந்த மாதிரி பண்ண வைக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
என்ன கொடி, என்ன என்ன கொடி
தவெக கொடிய தொண்டர்கள்லாம் ஏந்தி நிக்கிறாங்க அப்படின்னு.
இல்ல, அது வந்து இன்னைக்கு ஒரு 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 மைண்ட் செட்டை கிரியேட் பண்றாங்க. இன்னைக்கு டிவிக்கேவோ ஏடிஎம்கே கூட்டணி வர போறாங்கன்னு. திமுக வீழ்த்தணும் அப்படின்னா கூட்டணி வைக்கிறது ஒன்றும் தப்பான ஒரு விஷயம்லாம் கிடையாது.
ம்.
ரெண்டாவது, விஜயும் அதிமுகவும் சேர்ந்தா திமுக வாஷ் அவுட், திமுகலாம் ஜெயிக்காது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட வீட்டுக்கு வந்து தயாராகிடுவாங்க. அந்த ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கு, எங்க விஜய் சேர்ந்துட்டு போறாரோ சொல்லிட்டு.
ம்.
இப்போ நம்ம என்ன சொல்றோம், விஜய் போறவருடைய அரசியல் நமக்கு முரண்பாடு இருக்கு, விஜய் அவர்கள் கட்சியில பண்ணக்கூடிய அந்த பல விஷயங்கள் எனக்கு முரண்பாடு இருக்கு. ஆனா வந்து அவர் தி அதிமுக கூட போயிட்டு கூட்டணி சேராரு அப்படின்னா அது திமுக வீழ்த்துவதற்கான ஒன்றதான் நம்ம பார்க்க முடியும். அப்ப அதிமுக கூட விஜய் சேரும் பொழுது நிச்சயமா அது பெரிய பலன் தான் வந்து அதிமுகவுக்கு.
ம்.
அதிமுக விட பெரிய கட்சி டிவிக்கு அப்படின்னு நான் பேச வரல, எடப்பாடி பழனிசாமி விட செல்வாக்கானவர் அரசியல்ல விஜய் நான் பேச வரல. ஆனா ஒரு பாப்புலாரிட்டியான ஒரு முகமும் வெகுஜன மக்களுடைய ஆதரவும் டிவிகே இருக்குன்றதை பார்க்க முடியுது. இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகாம கூட அது பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் யாருமே வந்து விஜய் கூட குறை சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஏன்னா வந்து அவர் என்ன பண்ணுவாரு, திமுக தான் காரணம், செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். காரணம்.
நமக்கு அந்த கருத்துல உடன்பாடு கிடையாது. ஏன்னா நீங்க சும்மா இருக்கிறதுக்கெல்லாம் நீங்க திமுக குறை சொல்றது நம்ம ஏற்கல. ஆனா இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்தாலுமே கூட விஜயுடைய செல்வாக்கு வந்து அப்படியே அடித்தொடைக்கு போயிடுச்சான்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது, இருக்குதான்.
ம்.
ஸோ அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜயும் ஏடிஎம்கேயும் கூட்டணி சேரும் பொழுது நிச்சயமா திமுக படுதோல்வி அடையும், அதிமுக மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து பெற முடியுன்றது எதார்த்தம் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா ஒரு பக்கம் ஏற்கனவே பாஜக இருக்கு, தமிழ்நாட்டுல காங்கிரஸோட பாஜக வந்து வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சியா இன்னைக்கு பார்க்கப்படுது. நீங்க என்னதான் பிஜேபி, சனாதனம், ஆர்எஸ்எஸ்லாம் உருட்டுனா கூட நாலு எம்எல்ஏ அவங்க கூட இருக்காங்க.
ம்.
அப்போ உண்மையாவே வந்து இங்க திராவிட மாடல் தோத்து போச்சுன்னு தானே அர்த்தம். தாமரையெல்லாம் மலரவே மலராது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான்கு தாமரை சின்னங்களோடு இன்னைக்கு வந்து அவங்க சட்டமன்றத்துல வந்து இருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு குறிப்பா அண்ணாமலையோட வருகைக்கு பிறகு பாஜக வளர்ந்திருக்கு அப்படின்ற உண்மையை நீங்க ஏத்துட்டு தான் ஆகணும். அது இல்லைன்னு சொன்னா நம்ம பொய் சொல்றோம்னு அர்த்தம். ஏன்னா அவர் பின்னாடி இளைஞர்கள் வந்தாங்க, அவங்க கூட்டம் கூட்டமா வந்தாங்க. அவங்க என்னதான் இந்துத்துவ கருத்தில் அரசு சொன்னாலுமே கூட ஒரு தனிப்பட்ட ஒரு கரிஷ்மாட்டிக் உள்ள ஒரு லீடரா அண்ணாமலை வந்து அவங்கள பார்க்கப்பட்டாரு. அவர் பின்னாடி வந்தாங்க. உங்களுக்கு இப்ப எனக்கு பிஜேபின்ற கட்சி வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு இந்துத்துவ ஒரு கட்சி தான், அவங்க மாற்றுக்கிறதுலாம் கிடையாது.
ம். ம்.
அவங்க இந்துத்துவ பெரும்பான்மைவாதம் பேசக்கூடிய ஒரு கட்சி தான். ஆனா அந்த கட்சியுமே இன்னைக்கு மக்கள் ஏற்க தொடங்கிட்டாங்களே தமிழ்நாட்டுல.
ஆமா.
ஏண்டானா உங்க மேல இருக்கிற வெறுப்பு.
ம்.
நீ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய வளங்களையும் பண்பாட்டையும் ஒட்டுமொத்த காசையும் ஒரு குடும்பம் மட்டுமே சுருட்டும் அப்படின்னா யார் ஏற்பாங்க? அதுக்கு அவன் இப்ப என்ன சொல்றாங்க, பிஜேபி வந்துருப்பானா பரவாயில்ல பரவாயில்ல வரட்டுனான்னு சொல்றாங்க. அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க.
ம்.
நீ வரக்கூடாது வரக்கூடாது சொல்லிட்டு இருக்க, நீ கொள்ளையடிச்சிட்டு இருக்க, அவன் வந்தாலும் பரவாயில்ல நீ வரக்கூடாது அப்படின்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க.
ம்.
ஸோ அதிமுகவுக்கு வந்து ஏற்கனவே வந்து பாஜக இருக்கு. அப்ப டிவிகே போன்ற ஒரு வெகுஜன மக்களுடைய ஆதரவு பெற்ற விஜய் போன்ற ஒரு செல்வாக்குள்ள நபர்கள் வந்து கூட்டணி சேரும் பொழுது அது நிச்சயமா ஒரு பலனாக தான் அமையும்.
அப்போ தவெகவும் அதிமுக பாஜக கூட்டணி வைக்குமா?
இல்லை கூட்டணி வைப்பாங்கன்னு நம்பப்படுது. ஏன்னா போற போக்கு பார்த்தா அப்படிதான் தெரியுது. ஏன்னா நீங்க முன்னாடியே வந்து இப்போ கரூர் இஷ்யூ நடக்காம விஜய் கண்டி கூட்டணி வச்சுட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து வைக்கிறதுக்கான அடிப்படையிலே வந்து அவர் வந்து பிஜேபியை வந்து ஒரு கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாரு.
ம்.
கொள்கை எதிரின்னு சொன்ன பிஜேபி எப்படிங்க சேர முடியும் சொல்லிட்டு ஆயிரத்தி எட்டு கேள்விகள் வந்திருக்கும். ஆனா இன்னைக்கு என்னன்னா விஜயுடைய ஆதரவு காரணமாக இந்த பக்கம் அதிமுக அந்த பக்கம் டிவி பாஜகவும் வந்திருக்கு. அப்போ நம்ம வந்து புறக்கணிப்பவர்களை விட நம்ம ஆதரிப்பவர்கள் பரவாயில்ல சொல்லிட்டு போறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கு. ஆனா அவர் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை தான் ஏற்க வேண்டும். அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். வருங்காலத்தில் வந்து அங்க அதிகமான வாக்குகள் சிதறும் போது இவர் எதிர்கட்சி தலைவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகம். நீங்க யதார்த்தத்தை பேசினேன், விஜயகாந்த் போன்றவர் அதிமுகவோட கூட்டணி சேர்ந்ததுனாலதான் எதிர்கட்சி தலைவராக வள வர முடிஞ்சது.
ம்.
அப்ப அதே மாதிரி நாளைக்கு விஜய் அவர்கள் மாறுவதற்கான வாய்ப்புமே இருக்கு. பட் அது வந்து அவங்க தொண்டர்கள் ஏற்றுப்பாங்களா? ஏன்னா விஜய் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்க தளபதி ஆட்சின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கனவு உலகத்துல இருக்காங்க.
ம்.
ஸோ அந்த கனவுலாம் எப்போ தெரியும்னு தெரியல. ஸோ அந்த கனவுலாம் தெளிஞ்சிட்டு இவங்க கூட்டணி வச்சாங்கன்னா அது வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குதானே?
ஒருவேளை கூட்டணி வச்சுட்டாங்க. இப்போ தவெக தலைவர் விஜயோட குறிக்கோள் என்னன்னா நான் முதலமைச்சரா தான் வருவேன்றது குறிக்கோள். ஆனா அதிமுக எடப்பாடி அவர்களுக்கு அமித்ஷா அவர்கள் முதல்வர் பதவி வந்து உறுதி பண்ணியிருக்காரு. இப்போ கூட்டணி தவெக தலைவர் விஜய் வந்து கூட்டணி வச்சிருக்காருன்னா இந்த த- தலைவர் பதவிக்காகவே பிரிவுகள் எதுவும் ஏற்படுமா கூட்டணிக்குள்ள?
இல்ல, முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் அந்த கூட்டணி பொறுத்த வரைக்கும். அது விஜய் வந்தாலும் சரி வரலனாலும் சரி யார் போனாலும் சரி அவர் தான் ஒரு எதிர்கட்சி தலைவர் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக வருவார். ஏன்னா விஜய் எல்லாம் வந்து அதிமுக போய் ஏத்துக்குமா?
ம்.
அண்ணன் நாளைக்கு வந்து அண்ணன் சீமானும் விஜய் ஒன்னா சேர்றாங்கன்னா கூட அங்கே சீமான் அண்ணன் தான் முதலமைச்சர் வேட்பாளர்.
ம்.
ஏன்டானா அவர் வந்து உங்களுக்கு முன்னாடி சீனியர் அரசியல் இருக்காரு, நிரூபிக்கப்பட்ட ஒரு கட்சி, உங்களை விட பண்படு இளைஞர் கூட்டம் அவங்க கிட்ட இருக்கு, அத்தனை பேருமே அரசியல் தெளிவுள்ள ஒரு கூட்டம்.
ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது அண்ணன் சீமான் வந்து விஜய் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் ஏத்துக்க மாட்டாரு, அண்ணன் சீமான் தலைமை தான் ஏத்துக்கணும்.
ம்.
அப்போ எடப்பாடி பழனிசாமி ஏத்துப்பாரா? ஏத்துக்கணுன்ற எந்த எந்த அவசியமும் கிடையாது. இன்றைக்கும் வந்து அரசியல் செல்வாக்குள்ள நபர் எடப்பாடி பழனிசாமி தான் விஜயை விட.
அதே போல வாக்கு வங்கி அளவுல அதிமுக தான். நீங்க என்னதான் அதிமுக வந்து பத்துக்குது, பன்னெண்டுக்குது, பதினஞ்சுக்குது, இருபதுக்குது கதை கட்டினா கூட இது எல்லாமே வந்து நிரூபிக்கப்படாத ஒரு வாக்கு.
ம்.
அப்ப நிரூபிக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவர், தமிழ்நாட்டை நான்காண்டு காலம் ஆட்சி செய்தவர், எப்படி உங்களை போய் முதலமைச்சர் வேட்பாளராக ஏத்துப்பாரு? அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு போனால் மட்டுமே தான் விஜய் அந்த கூட்டணியில் இடம்பெற முடியும்.
ம். இப்போ அதிமுகவுக்குள்ளே ஒரு குளறுபடி நடந்துகிட்டு இருக்கு. டிடிவி வந்து சொல்றாரு, நான் எடப்பாடி வந்து முதல்வரா வந்தா அது ஏத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு வர்றாரு. அவரோட
டிடிவி யார் சொல்றதுக்கு? டிடிவிக்கும் அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ம்.
டிடிவி யாருங்க? டிடிவி யாருன்னே தெரியல. யார் அவர் டிடிவி?
அதிமுக கூட இருந்தவர் தானே.
அதிமுக கூட எல்லாருமே தான் இருந்தாங்க.
ம்.
நாளைக்கு நீங்க கூட போய் அதிமுக சேரலாம். அதிமுக சேர்ந்துட்டு வெளியே வந்தோடனே எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர்னா யாரு? அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட அன்பு பெற்றவர்கள் அந்த குடும்பம், அவங்களோட அறப்படப்புல வளர்ந்தவங்க.
ம். ம்.
அதுக்காக வந்து அவங்க தான் அல்டிமேட் பவர், அவங்க தான் சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொன்னா கிடையாது.
ம்.
அவர் கூட எதனா ஒரு ரெண்டு எம்எல்ஏ இருக்காரா சொல்லுங்க. இப்போ கரண்ட் எம்எல்ஏ ரெண்டு பேர் என்ன இருக்கிறாங்களா கூட, ஒரு எம்பி.
ம்ஹும். ம்ஹும்.
இத்தனைக்கும் நாங்கள் தான் செல்வாக்கு உள்ளவங்க, தென் மாவட்டங்களே நாங்கள் தான் சொல்றீங்க இல்லையா? ஒருத்தர் கூட உங்க கூட இல்லையே.
ம்.
அதனால தனிப்பட்ட நபர்கள் பேசுவதும் ஒரு கட்சியுடைய தலைவர் பேசுவதும் வித்தியாசம் இருக்குது. அவர் வச்சுக்கலாம்.
ம்.
நாளைக்கு நீ யாருன்னா கட்சி வர ஆரம்பிக்கலாம். அமமுக மாதிரி இங்க வந்து தமுமுகன்னு ஆரம்பிச்சாருன்னா கேட்க போறாங்க.
ம்ஹும்.
மக்கள் உங்களை அங்கீகரிக்க வேண்டும், உங்களோட தலைமையை ஏற்று தொண்டர்கள் வர வேண்டும். அப்படி எதுவுமே நடக்கலையாங்க. அப்ப தனிநபர்கள் பேசுவதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியினுடைய பலத்தை வந்து வீழ்த்த முடியாது.
ம். தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி சார்.
நன்றி.